பழைய சாதம் நம்மகிட்ட இருந்ததுன்னா இதை நம்ம அருமையாக வீட்டிலே செஞ்சிடலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு அரை டம்ளர் புழுங்கலரிசி, ஒரு டம்ளர் பழைய சாதம், கொஞ்சம் ஆப்ப சோடா மாவு, கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூனு குண்டு உளுந்து, இதெல்லாம் நம்மளுக்கு இருந்தால் போதும். ஆப்பம் ரெடி. காலையில் அரைச்சா ஈவினிங்கு டின்னருக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். நைட்டு அரைச்சி வச்சா காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்லாம். காலை டிஃபனு ஹரிபரியாக கிளம்புறவங்க, சாப்பிட முடியல, டேஸ்ட்டாக உட்காந்து அதை சாப்பிட்டு சுவைக்க முடியல அப்படின்றவங்க ஈவினிங் டின்னரில் அருமையாக செய்யுங்க. இதை சாப்பிட்ட பிறகு நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. குளிச்சுட்டு வந்து இந்த டின்னரை முடிங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை எப்படி செய்யலான்னு நான் சமைச்சிக்கிட்டே உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. தேங்காய் பாலும் நம்ம கொஞ்சம் சர்க்கரை போட்டும் சாப்பிட்லாம், இல்லை வெல்லம் போட்டும் சாப்பிட்லாம். நமக்கு எப்படி இஷ்டமோ அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். வெஜ்ஜு குருமாவும் வச்சுருக்கேன். வெஜ்ஜு குருமா நான் காலையிலே செஞ்சது தான். அதுக்கப்புறம் நைட்டு நான் பிளான் பண்ணி வச்சுக்கிட்டேன், ஆப்பம் செஞ்சிடலாம், ஆளுக்கு ரெண்டு கொடுத்துடலாம் அப்படின்னு. நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி பழைய சாதத்தை அது கூட சேர்த்து தான் இந்த ஆப்பம் செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்கும். நீங்களும் ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். ஆப்பம்னா அப்படியே பிரமாதமாக நம்ம நினைக்க வேண்டாம், அருமையாக சீக்கிரம் செஞ்சிடலாம். இது ஒட்டாது, கல்லில் போட்டு சண்டை இட தேவையில்ல, அருமையாக வரும். நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி ஈவினிங்கில் செஞ்சிருவீங்க. நமக்கு ஊற வச்சு அரைக்கிற நேரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து ஆப்பம் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டின்னருக்கு ஆப்பம் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில். பழைய சாதம் நம்மகிட்ட இருந்ததுன்னா குளிர் நாளில் சாப்பிட வேணாம், டின்னராக மாற்றிடலாம், ஆப்பமாக போட்டுடலாம். அதுக்கு ஒரு ஒரு டம்ளரு பச்சரிசி, ஒரு அரை டம்ளரு புழுங்கலரிசி, ஒரு மூணு டீஸ்பூனு உளுந்து, நம்ம இப்போ பழைய சாதம் இதெல்லாம் வந்து நம்ம ஊற வச்சுருவோம். ஒன்றாக்கி பச்சரிசி, புழுங்கலரிசி, குண்டு உளுந்து இதை ஒன்றாவே நம்ம ஊற வச்சு அரைக்க போகிறோம். இப்போ நம்ம கழுவிட்டு இதை ஊற வச்சுக்குவோம். நமக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இந்த பழைய சாதம் ஒரு டம்ளர் இதில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அரிசி அதையும் சுத்தம் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது கூட சேர்த்து அரைக்க போகிறோம். பழைய சாதத்தை போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இட்லி தோசை மாதிரி நம்ம கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மிக்சிலேயோ உரல்லையோ நம்ம இஷ்டம் எப்படியோ, நம்ம வீட்டில் இருக்க பொருள் எப்படியோ அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன உரலில் போட்டு அரைக்கிறேன்.
சாதம் அரிசி எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட்றேன். அரிசி போட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் நல்லா மசியட்டும். பத்து நிமிஷத்தில் நான் நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இதில் நம்ம தேவையான அளவு கல்லுப்பு போட்டு கரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவு போட்டுங்க, அதிகம் வேண்டாம். இப்போ நம்ம மாவு அரைச்ச உரல்லேருந்து தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி கழுவி இதில் சேர்த்துக்குவோம். இதை நீங்கள் கை போட்டும் கரைச்சிக்கலாம், கரண்டி போட்டும் கரைச்சிக்கலாம். நான் கரண்டி போட்டு கரைக்கிறேன். இப்போ நான் கையில் கேமரா வச்சுருக்கேன், அதனால் நம்ம ஓரளவு தண்ணியாக தான் ஊற்றுவோம் ஆப்பம். அதுக்காக தண்ணியை அரைக்கக்கூடாது. நம்ம எப்பயும் போல் அழகாக கெட்டியாகவே அரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் சேர்க்கணும். அப்புறம் தேங்காய் பால் வேறு நம்ம இதில் சேர்ப்போம். அதனால் கெட்டியாக தான் அரைக்கணும். ரொம்ப தண்ணியாக நம்ம அரைக்கும் போதே அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி கரைச்சி சாயந்தரம் ஆறு மணிக்கிட்ட நம்ம எடுத்து ஆப்பம் சுட போகிறோம். இப்போ நான் மூடி வச்சிடுறேன். இது அழகாக மூடி வச்சு நம்ம சுடும்போது எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் நான் செய்ய போகிறேன், டின்னருக்கு தான். ரெண்டு தடவை புழியாமல் இருக்கேன். டபுள் ஃபில்டர் போட்டு இதே போல் நான் தேங்காய் பால் புழிஞ்சிக்க போகிறேன். நம்ம தேங்காய் பால் புழியிறோம் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு இதை ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் ரொம்ப தண்ணியாக ஊற்றாமல் இந்த மாவு கலந்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த தேங்காய் இந்த சக்கையெல்லாம் புழிஞ்சிட்டோம், பால் எடுத்துட்டோம். நான் இன்னும் ஒரு தடவை கடைசியாக ஒரு தடவை நல்லா வடிகட்டிக்கிறேன், திப்பி இல்லாமல். ஃப்ரெண்ட்ஸ் மாவு இந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக கரைச்சிக்கணும். கொஞ்சம் ஆப்ப சோடா மாவு போட்டுக்கணும். இப்போ நான் ஒன்று ஊற்றி காட்டுறேன். ஒரு ஒரு தடவை கலக்கி கலக்கி ஊற்றுங்க. இப்போ இதை நம்ம லைட்டாக கொஞ்சம் சுழட்டி எடுத்துக்கணும். நடுவில் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே விட்டாலும் விடலாம். நான் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இதை கொஞ்சம் நம்ம திறந்தே தான் வேக வேக வைக்கிறோம். கொஞ்சம் நேரம் மட்டும்தான் திறந்து வைக்கணும்.
தேவைப்பட்டால் தேவைப்பட்டால் ஆயில் டச்சப் கொடுங்க. ஓரத்தில் இப்படி லைட்டாக கொடுங்க. ஒட்டாமல் தான் வரும். ஆப்பம் வரவே இல்லை அப்படின்னு பிரச்சனையாகவே இருக்காது. இந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாக இட்லி குண்டா மூடி இருக்கு இல்லையா, அதை போட்டே நம்ம மூடிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வேக விடணும். வேக விட்டு இப்போ நான் இதை மூடிடுறேன். இது இந்த குண்டானில் ஈரம் இல்லாமல் பார்த்துங்க. சிம்பிள் ஃப்ளேமில் வேகட்டும். அப்படியே ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆறு பத்தாகுது. எல்லாத்தையும் முடிச்சிருவேன். அதிகபட்சம் ஒரு ஏழு இந்த மாதிரி தான் வரும் நான் ஊற வச்சதுக்கு. அதுவே போதும் நம்ம ஃபேமிலிக்கு. நைட்டில் டின்னரில் இதுவே போதும், திருப்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்தான் பொறுமையாக நம்ம இந்த கார்னர்லாம் செவக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நடுவில் நமக்கு வெந்துடும். ஒன்றும் நம்ம அப்படியே லைட் டச் தான், அப்படி கொடுத்தாலே இப்படி வந்துடும். அதிக ரிஸ்கே தேவையில்ல, அழகாக வந்துடும். ஆறே காலுக்கு ஒன்று ஊற்றிட்டேன். இதையும் அழகாக கொஞ்ச நேரம் ஓரம் சிகந் சிவந்த பிறகு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நான் மூடிடுறேன். இப்படி லோ லோ ஃப்ளேம் வைங்க, பொறுமையாக ஆகும்.
எனக்கு என்னன்னா, நான் ஒண்ணு சொல்றேன், எப்பவுமே வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பர்சனல் சப்போர்ட் இருந்தாலும் தனுஷ் ஒன்னா இருக்கக்கூடாது, யாரா இருந்தாலும். ஓகேவா? நீ வந்து கேம் தான் ஆடி இருக்க, ஓகேவா? அவர் வந்து கேம் தான் ஆடி இருக்காரு. அவர் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு, எனக்கு தெரியவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ இப்ப எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? எல்லாரும் என்ன நினைக்கிறோம், மாமன் ஏன் சொன்னா ஒரு கேம் விளையாடிருக்காரு. நான் நான் எதுக்கு என்னன்னா அவர் அப்படியே அவர் அங்க போனதுனால இவர் அங்க போயிட்டாரு. நான் ஆக்சுவலி ஓடுறதுக்கு ரெடியா இந்த நடுவுல நின்னுட்டு இருக்கேன் எனக்கு தான் அப்படின்னு சடனா பார்த்தா இவர் அங்க அந்த பக்கம் போயிட்டாரு, உன்னையும் கூப்பிட்டுட்டாரு. நான் பார்த்தா இவர் பக்கத்துல நிக்கிறா. இப்ப அங்க போய் விழுந்தாலும் கீழே வந்தாலும் அவங்க வெளிய வர முடியாது. அந்த அளவுக்கு.